இந்த உலகம் ஒப்புக்கொண்ட விஞ்ஞானி ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து இப்போ கடைசி வரையும் மனித உடல் மொத்தமும் செயல்படாமல் போய் மூளை மட்டுமே செயல்பட்ட ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்றாரு, இந்த உலகத்தில் கடவுள் என்று ஒன்று இல்லவே இல்லை. ஒரு புத்தகம் என்பது இன்றைய காலகட்டத்தை எது பிரதிபலிக்கிறதோ அது மட்டும்தான் உங்களுக்கு பிடிச்ச புத்தகமாக இருக்க முடியும். இன்றைய காலகட்டம்னா காலகட்டம்னு ஒன்று இருக்கா என்ன? அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதர்கள் தான். அந்த மனிதர்களை பிரதிபலித்தா அது அந்த காலத்தை பிரதிபலிக்குது. அந்த காலத்தை பிரதிபலித்தா அந்த காலம் வரலாறாக பதிவுபடுகிறது. அந்த வரலாறை படித்தா நமக்கு மறுபடியும் அடுத்த தலைமுறைக்கு சொல்வதற்கு கடத்துவதற்கு ஒரு செய்தி இருக்கு. நீங்கள் நினச்சி பாருங்க, இந்த இந்தியாவில் மனித உயிர்கள் எவ்வளவு மலினமாக நடத்தப்படுகிறது என்பதற்கு நம்ம கோவிட் காலத்தில் நடந்த உதாரணம் சொன்னேன். இதுக்கு அப்படியே ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உலகத்திலேயே மிக கொடூரமான ஒரு இண்டஸ்ட்ரியல் டிசாஸ்டர் என்பது போபாலுடைய விஷவாயு. அந்த போபால் விஷவாயுல வழக்கில் எவ்வளோ பேர் செத்தாங்க, எவ்வளோ பேர் தண்டிக்கப்பட்டாங்க, நடத்திய நிறுவனம் சொல்லப்பட்ட தண்டனை தொகையை கொடுத்துச்சா, அபராத தொகையை கொடுத்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பல நூறு ஆச்சரியங்களுக்குள்ள அடங்கி இருந்திருக்கும். அப்போ அதில் நம்ம பாடம் கற்றுக்காதனால தான் இதில் பாடம் கற்றுக்கல. இப்படி உன்னை தொட்டு தொட்டு படிக்க போகும் பொழுது எப்பொழுதும் ஒரு விஷயம் என்பது, படிப்பு என்பது ஏன் அவசியம் அப்படின்னா, படிப்பு என்பது உங்களை ஒரு புத்தகத்தோடு நிறுத்தாது, அது தொட்டு தொடர வைக்கும். திருக்குறளை படிக்க போனால் திருக்குறளுக்கு ஒரு நூறு பேர் உரை எழுதியிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் நாவலர் நெடுஞ்செழியன் உரை எடுத்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். அது காரணம் அந்த நாவலருடைய உரையில் இருக்கிற முன்னுரை. ஒரு திருக்குறளுக்கு இவ்வளவு அழகான ஒரு முன்னுரை எழுத முடியுமா? இந்த திருக்குறள் எழுதிய திருவள்ளுவருக்கு எந்த மதமும் எந்த ஜாதியும் எந்த இறை அடையாளமும் கிடையாது என்பதை நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் தன்னுடைய பதினாறு பக்க முன்னுரையில் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை ரொம்ப பிரமாதமாக நிறுவியிருப்பார். அதை நம்ம கிருங்கை சேதுபதி சொன்னால் ஒத்துக்க மாட்டார் இல்லையா? அவர் படிப்பை சரஸ்வதின்ட்டார், பூஜை பண்ணுங்கன்ட்டார் இல்லையா? நான் என்ன கேட்டீங்கன்னா, ஏன்பா எல்லாத்தையும் பூஜை பண்ணி பூஜை பண்ணி காலி பண்ணுறீங்க, பூஜை பண்ணாதீங்க. எது ஒன்றுக்கு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுக்கின்றீர்களோ கொடுக்கும் பொழுதே அதை ஒருவனிடந்து ஒழிக்கின்றீர்கள் என்று பொருள். அதை ச எல்லாருக்கும் தான் ஆக்கணும். இந்த உலகம் ஒப்புக்கொண்ட விஞ்ஞானி ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து இப்போ கடைசி வரையும் மனித உடல் மொத்தமும் செயல்படாமல் போய் மூளை மட்டுமே செயல்பட்ட ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்றாரு, இந்த உலகத்தில் கடவுள் என்று ஒன்று இல்லவே இல்லை. அப்படி ஒரு இருந்திருந்தால் இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னால் அவர் என்ன செய்து கொண்டிருக்குவார் அப்படின்ட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்றாரு. அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? கடவுளை நம்பாதவெல்லாம் நரகத்துக்கு போயிடுவேன்னு சொல்றதுக்காக அந்த உலகத்தை படைச்சுக்கிட்டு இருந்தாருங்கிறார். எனக்கு கடவுளை பற்றி பயம் இருக்கிறதா என்று கேட்டால் எனக்கு கடவுளை பற்றி பயம் இல்லை.
ஆனால் கடவுளை நம்புகிறவர்கள் பற்றி மிகுந்த பயம் இருக்கிறதுன்னு ஸ்டீஃபன் ஹாக்கிங். எனக்கு ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதின வரியிலே ரொம்ப பிடிச்ச வரி, எப்பொழுதும் எவராலும் மறுக்க முடியாத வரி அந்த வரி தான். எனக்கு கடவுளை பற்றி அச்சம் கிடையாது, கடவுளை பற்றிய பயம் கிடையாது, ஆனால் கடவுளை நம்புகிறவர்களை பற்றி மிகுந்த பயம் இருக்கிறதுன்னு. ஏன்னா அவன் என்ன சொல்லுவான்னு தெரியாது, எல்லாத்தையும் புனிதப்படுத்தி எனக்கு வந்து சேராம பண்ணிட்டா என்ன செய்யறது இல்லையா? படிப்பு ரொம்ப முக்கியம் தான் சொல்லணும், அதை போய் நம்ம சரஸ்வதினு சொல்லக்கூடாது. பணம் ரொம்ப முக்கியம்னு சொல்லணும், அதை போய் லட்சுமின்னு சொல்லக்கூடாது. அப்போ இங்கே எல்லாம் அவசியம், பணம் அவசியம், படிப்பு அவசியம். அதற்கு அனாவசிய உயர் பீடங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. அண்ணன் பேசும்போது வரி சொன்னார், தமிழ்தாய் வாழ்த்து முழுமையான பாடல் நீங்கள் படிக்கலை, அரசியல் காரணங்களுக்காக அது மாற்றப்பட்டது அப்படின்னு. தமிழ்தாய் வாழ்த்து மாற்றப்படலை, தமிழ்தாய் வாழ்த்தில் இருக்க சில வரிகள் குறைக்கப்பட்டது, புதுசாக எழுதலை. மனோன்மணியம் சுந்தரப்பிள்ளை எழுதுனதே தான் பாட்டு. அதை ஏன் குறைச்சாங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம வரலாறு வரலாறுன்னு சொல்கிறோம்ல, இந்தியாவில் எந்த மொழிக்கும் பாட்டு இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் பாட்டு, நம்ம மட்டும் என்ன கொண்டாடுறோம் ஐம்பத்தஞ்சு வருஷமா அப்படின்னா அது அறிஞர் அண்ணாவின் ஆசை. அது.